முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. ஜூம் தொழில்நுட்பத்தினூடாக இணைந்திருக்கும் அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாமெல்லாம் புனிதமான ஒரு மஜ்லிஸை எதிர்பார்த்து இருக்கின்றோம். அதுதான் எதிர்வரும் புதன்கிழமை அதிகாலை ஆரம்பமாக இருக்கும் புனிதமான ஸஹீஹுல் புகாரி மஜ்லிஸ். இந்த மஜ்லிஸின் சிறப்புகள் மாண்புகள் ஏராளம் உள்ளன. அவற்றுள் ஓரிரு சிறப்புகளையும் மாண்புகளையும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் இவைகளையே ஹதீஸ் என்று சொல்லப்படுகிறது. அத்தகைய ஹதீஸுகளை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லது ஓதப்படுகின்ற மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அல்லது அந்த மஜ்லிஸினுடைய விடயங்களில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நாம் வைத்திருக்கும் எங்களுடைய அந்த முஹப்பத்து அதிகமாகின்றது. ஏனென்றால் அத்தகைய ஹதீஸுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையது என்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டித்தான் நாம் இவ்வாறு ஈடுபடுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நாம் முஹப்பத்து வைப்பதன் சிறப்புகள் ஏராளம் உள்ளன. அது ஒரு தனி தலைப்பில் பேச வேண்டியது என்றாலும் ஓரிரு விடயத்தை இங்கே சொல்லிக் காட்டுகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது முஹப்பத்து வைப்பதன் மூலமாகத்தான் ஒரு முஸ்லிமுடைய ஈமான் நிரப்பமடைகிறது. அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முஹப்பத்து வைத்தவர்கள் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனேயே இருப்பார்கள். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஒரு ஹதீஸிலே சொல்லுகின்ற பொழுது, அல் மர்உ மஅமன் அஹப்ப, யார் யாரை அன்பு நேசம் வைத்தார்களோ இந்த உலகத்தில் அவர்கள் மறுமையில் அந்த நேசம் வைத்தவர்களோடு இருப்பார்கள் என்று சொல்லி இருக்குகிறார்கள். மேலும் இந்த புகாரி மஜ்லிஸ் என்பது ஒரு இல்முடைய மார்க்க அறிவுடைய மஜ்லிஸாக இருக்குகின்றது. அந்த மஜ்லிஸ் அதில் வாசிக்கப்படும் ஹதீஸ்களிலிருந்து மிக பிரதானமான ஹதீஸ்களுக்கு சங்கைக்குரிய எங்களுடைய ஷேக் நாயகம் அன்னவர்கள் மூலமாக எல்லோரும் விளங்கிக் கொள்ளும் பாணியில் விளக்கங்கள் கொடுக்கப்படுகின்றது. இதன் மூலமாக பல விடயங்களை அங்கு சமூகம் தருபவர்கள் படித்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கிறது. இதன் மூலம் மார்க்க அறிவை படித்து கொண்ட நன்மையையும் இந்த மஜ்லிஸின் மூலமாக பெறக்கூடியதாக இருக்கின்றது. மார்க்க அறிவை தேடி படிப்பதற்கு உரிய நன்மைகள் எண்ணற்றவை. குறிப்பாக சொல்லப்போனால் மார்க்க அறிவை தேடக்கூடியவருக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாயன் சுவர்க்கத்தின் ஒரு பாதையை இலகுபடுத்தி கொடுக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை செவிமடுத்து அதை இன்னொருவருக்கு எத்தி வைப்பவர்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகளை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாயன் கொடுக்கின்றான். எனவே அந்த மஜ்லிஸில் சங்கைக்குரிய எங்களுடைய ஷேக் நாயகம் அன்னவர்களால் வாசிக்கப்பட்டு விளக்கம் கொடுக்கப்பட்ட ஹதீஸுகளிலிருந்து நாம் தெளிவு பெற்று அதை இன்னொருவருக்கு சரியாக நாம் எத்தி வைத்தால் இந்த நன்மைகளை அடைய முடியுமானதாக இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்ற பொழுது இன்னொரு ஹதீஸில், நல்லரல்லாஹு இம்ரான் சமிஅ மின்னா ஹதீஸன் ஃபபல்லகஹு, எங்களில் நின்றும் ஒரு ஹதீஸை செவிமடுத்து அதை இன்னொருவருக்கு எத்தி வைத்தவருடைய முகத்தை அல்லாஹ் மகிழ்ச்சி அடையச் செய்வானாக, நாளை மறுமையில் அழகாக்கி வைப்பானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் சங்கைக்குரிய எங்களுடைய ஷேகு நாயகம் அன்னவர்கள் தங்கள் பயானில் பலதரப்பட்ட ஹதீசுகளை வாசித்து விளக்கம் கொடுக்கின்றார்கள். எனவே அதன் மூலம் பல மார்க்க விடயங்களை தெரிந்து தெளிவடையக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. மேலும் அந்த மஜ்லிஸில் கலந்து கொள்வதன் மூலமும் ஷேகு நாயகம் அன்னவர்களின் அந்த நல்லுபதேசங்களின் மூலமும் அல்லாஹுடைய வழிபாட்டில் மென்மேலும் அமல் செய்வதற்கு ஆசைகள் தூண்டப்படுகிறது என்பதும் மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். குறிப்பாக தஹஜ்ஜுத் தொழுகையை வழமையில் தொழாதவர்கள் கூட இந்த மஜ்லிஸுக்கு தஹஜ்ஜுடைய நேரத்திலேயே சமூகம் தருவதால் அந்த நேரத்தில் தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுகின்றனர். ஒரு மாத காலமாக தொடர்ந்து இந்த மஜ்லிஸிற்கு வருகிறவர் தொடர்ந்து அந்த தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுது வருகின்ற பொழுது அதை தன் வாழ்க்கையில் தொடர்ந்து செய்வதற்கு பழக்கப்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் இதன் மூலம் கிடைக்கின்றது. மேலும் தொடர்ந்து தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுது வருகின்றவர்களுக்கும் மென்மேலும் ஆசைப்பாட்டுடன் தொழுவதற்கு உற்சாகம் ஏற்படுகிறது. அதுபோன்று தஹஜ்ஜுத் நேரம் வந்த ஒருவர் மஜ்லிஸ் நிறைவடையும் வரையில் இருக்கின்ற பொழுது சுமாராக 5 மணித்தியாலங்களை அதிலே கழிக்க வேண்டி ஏற்படுகிறது. எனவே அவ்வாறு 5 மணித்தியாலங்கள் தொடர்ந்து நீண்ட நேரம் இருக்கின்ற பொழுது நப்சை அடக்கி அங்கு பொறுமையை கடைபிடிக்கும் பழக்கம் ஏற்படுகிறது. பொறுமைக்கான பயிற்சி இந்த புகாரி மஜ்லிஸிலே வழங்கப்படுகிறது என்பது மிக முக்கியமான ஒரு நன்மையாக இருக்கிறது. அதுபோன்று நாவை பேணி 5 மணித்தியாலங்கள் இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும். எனவே இந்த ஹதீஸை அமுல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த மஜ்லிஸில் எங்களுக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் நாம் வீடு வாசல்களில் இருக்கின்ற பொழுதும் தான், அல்லது தொழில் நிமித்தமாக நாம் எங்களுடைய தொழிலுடைய விடயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுதும் ஏதோ நாம் பேசிவிடுகிறோம், அல்லது யாராவது எங்களிடம் பேச வருவார்கள். அந்த நேரத்தில் நாம் வீணான பேச்சுக்களை பேசக்கூடிய அந்த நிலை ஏற்படுகிறது. ஆனால் இந்த மஜ்லிஸிலே அவைகளெல்லாம் தவிர்க்கப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸை அமுல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த மஜ்லிஸில் எங்களுக்கு கிடைக்கிறது. எங்களுடைய நாவை பேணி பொறுமையாக இருந்து 5 மணித்தியாலங்கள் வாய் மூடி இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறது.
பேசுகின்ற பொழுது நல்லதை பேசக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரை கேட்டால் நாம் எங்களுக்கு மட்டும் அதாவது கேட்கக்கூடிய அளவுக்கு ஸலவாத்து சொல்லுகிறோம். சஹாபாக்களுடைய பேர் அடிக்கடி வாசிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் ரகசியமாக எங்களுக்கு மட்டும் கேட்கின்ற அளவுக்கு நாம் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு சொல்வதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸை நாம் அமுல்படுத்துகிறோம். பேசுகின்ற பொழுது நல்லதை பேசுகின்றோம் அல்லது வாய் மூடி மௌனமாக இருக்கின்றோம். இவ்வாறு 5 மணித்தியாலங்கள் நாம் இவ்வாறு அந்த ஹதீஸை பேணக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இந்த மஜ்லிஸிலே இருக்கிறது. இந்த ஹதீஸை நாம் எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் பேண வேண்டும். ஆனால் அதை பேணுவது எங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இந்த மஜ்லிஸிலே அது இலகுவாக எங்களுக்கு இந்த ஹதீஸை பேணி அமல் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது என்பதைத்தான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அந்த மஜ்லிஸில் நாம் அங்கு ஓதப்படும் ஹதீஸுகளை செவிமடுத்து அமர்ந்திருக்கின்ற பொழுது யாருடனும் கதைப்பதற்கு பேசுவதற்கு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைப்பதில்லை என்பது கவனிக்கத்தக்கது. அதுபோன்று இந்த மஜ்லிஸ் அல்லாஹுவை நினைவுபடுத்தும் திக்ருடைய மஜ்லிஸாகவும் இருக்கின்றது. இதனால் திக்ருடைய மஜ்லிஸில் கலந்து கொண்ட நன்மையையும் இந்த மஜ்லிஸின் மூலம் அடையக்கூடியதாகவே இருக்கின்றது. திக்ருடைய மஜ்லிஸில் கலந்து கொள்பவர்களின் மீது சகீனத் எனும் அமைதி, மன அமைதி இறங்குகின்றது. மலக்குமார்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். ரஹமத்தும் அருளும் அவர்களை மென்மேலும் சூழ்ந்து கொள்கிறது. மேலும் அல்லாஹுவும் அவர்களை மலக்குமார்களிடம் நினைவுபடுத்துகின்றான், எடுத்து கூறுகின்றான். அவர்கள் அந்த மஜ்லிஸில் கலந்து கொள்பவர்கள் கேட்கும் துஆவை அல்லாஹ் ஒப்புக்கொள்கின்றான். அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கின்றான். இவ்வாறு பல நன்மைகளை எங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய மஜ்லிஸ் தான் இந்த Sahih al Bukhari Majlis. அதுபோன்று பல ஊர்களிலிருந்தும் பல முரீதீன்கள் அங்கே வந்து ஒன்று கூடுவதால் ஒருவருக்கு ஒருவர் அறிமுகம், அன்பு, பரஸ்பரம் உறவு ஏற்படுகின்றது. இவ்வாறு பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு மஜ்லிஸாகத்தான் இந்த Sahih al Bukhari Majlis அமைந்திருக்கின்றது. மேலும் இந்த மஜ்லிஸின் மூலம் நன்மையின் மீது ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளக்கூடிய பாக்கியமும் கிடைக்கிறது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, மேலும் நன்மைக்கும் அல்லாஹுடைய இறை அச்சத்திற்கும் தக்குவாக்கும் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்ற இந்த வசனத்தையும் அமுல்படுத்தும் பாக்கியமும் இந்த மஜ்லிஸின் மூலம் எங்களுக்கு கிடைக்கின்றது. ஏனெனில் இந்த புகாரி மஜ்லிஸாகிறது நன்மையின் மீதும் இறை அச்சத்தின் மீதும் அமல் செய்யப்படக்கூடிய ஒரு மஜ்லிஸாகவே இருக்கின்றது. இவ்வாறு பலதரப்பட்ட அமல்களுடைய நன்மைகளை ஒன்று சேர்க்கப்பட்ட ஒரு பொக்கிஷமாகவே இந்த Sahih Al Bukhari Majlis காணப்படுகிறது. எங்களுடைய பார்வையில் புகாரி மஜ்லிஸுக்கு நாம் போனோம் வந்தோம் என்றுதான் இருந்தாலும் அதனுள் மறைந்திருக்கும் நன்மைகள் நாம் நினைத்தும் பார்க்காத அளவுக்கு உள்ளது என்பதுதான் உண்மை. எனவே நாம் செய்ய வேண்டியது அந்த மஜ்லிஸுக்கு ஆரம்ப நேரத்திலே சமூகம் கொடுத்து அதன் ஆதாபு ஒழுக்கங்களை நாங்கள் பேணி நடக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஒழுக்கங்கள் எல்லாம் பேணி நடக்குகின்ற பொழுதுதான் எங்களுக்கு இந்த மஜ்லிஸினுடைய முழுமையான அந்த பாக்கியங்கள் நன்மைகளும் கிடைக்கும். அந்த மஜ்லிஸினுடைய ஒழுக்கங்களை நாம் பேணாது போனால் அதனுடைய முழுமையான நன்மைகள் எங்களை வந்து சேராது என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே முடிந்த அளவு அதிகமான நாட்கள் அந்த மஜ்லிஸில் நாம் கலந்து கொள்வதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். எனவே நாம் இவ்வாறு இந்த மஜ்லிஸினுடைய மாண்புகள் மகிமைகளை எல்லாம், அதாவது இங்கே குறிப்பிட்டதெல்லாம் கொஞ்சம்தான். எங்களுக்கு எங்களுடைய பார்வைக்கு தெரியாத எவ்வளவோ நாம் அறியாத பல நன்மைகள் அந்த மஜ்லிஸிலே மறைந்திருக்கிறது. நாம் அந்த மஜ்லிஸை ஆராய்ந்து தேடி தேடி போனால் எங்களுக்கு புதிய புதிய நன்மைகள், இவ்வாறான நன்மைகள் எல்லாம் இதில் இருக்கிறது என்பதை நாம் கண்டுகொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு பேரதிசயமான ஆச்சரியமான ஒரு மஜ்லிஸாகத்தான் இந்த Sahih Al Bukhari Majlis இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்று அந்த புனிதமான அந்த Sahih Al Bukhari மஜ்லிஸுக்காக வேண்டி முடியுமான ஹிதுமத்துக்களை நாங்கள் எங்களால் முடியுமான அளவு செய்து கொள்ள வேண்டும். முடியுமான அளவு எங்களால் முடிந்த அளவு அந்த மஜ்லிஸுக்காக வேண்டி நாங்கள் செலவு செய்ய வேண்டும். எனவே இவைகளை நாங்கள் பேணி நடந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாயன் எல்லா பாக்கியங்களையும் எங்களுக்கு தருவான். எனவே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அந்த மஜ்லிஸிலே 30 நாட்களும் தொடர்ந்து கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாகவும், அந்த மஜ்லிஸில் என்னென்ன பாக்கியங்கள் இருக்கிறதோ அத்துணை பாக்கியங்களையும் எங்களுக்கு தந்தல் புரிவானாகவும். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.